செவி வழி கதை கேட்க வந்திருக்கும் அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். ezhilanbu audio novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் rj preethi. கதை கேட்போம், காதுகளுக்கு இனிமை சேர்ப்போம். இந்த ஆடியோ நாவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து கதைகளை கேட்டு மகிழ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. இப்ப கதை கேட்கலாம் வாங்க. எழுத்தாளர் எழில் அன்பின் பாலையில் பனித்துளி, அத்தியாயம் 25. கார் சாலையில் விரைந்து ஓடிக்கொண்டிருக்க காரை செலுத்திக் கொண்டிருந்த பிரதாபன் தன் கவனத்தை சாலையில் வைத்துக் கொண்டிருந்தாலும் கூட அவனின் கண்கள் அவ்வப்பொழுது அருகில் இருந்த இருக்கையில் முகத்தை உர் என்று வைத்துக் கொண்டு அமர்ந்திருந்த ஹரிணி மீதும் குறும்பு புன்னகையுடன் படிந்து மீண்டு கொண்டிருந்தன. நான் கோவமா இருக்கேன், என்னை பார்க்காதீங்கப்பா என்று மூக்கு விடைக்க தலையை ஜன்னல் பக்கம் திருப்பியபடி சொன்னவளை இப்போது விரிந்த புன்னகையுடன் பார்த்தான் பிரதாபன். ஹரிமா, அப்படி பேசக்கூடாது. பின்னால் மகனுடன் அமர்ந்திருந்த ரஞ்சனா மகளை அதட்ட, விடுங்க ரஞ்சனா, நான் பேசிக்கிறேன் என்ற பிரதாபன், பாப்ஸுக்கு இப்போ அப்பா மேல என்ன கோவம் என்று மகளிடம் கேட்டான். எனக்கு வீட்டுக்கே போ பிடிக்கல, எனக்கு இன்னும் பீச் வேணும் என்றாள் அடமாக. நேத்துல இருந்து இன்னைக்கு கிளம்புற வரைக்கும் பீச்சில் ஆட்டம் போட்டது பத்தாதா உனக்கு? இவ்ளோ ஆட்டம் போட்டதுக்கே உடம்புக்கு ஏதாவது வராம இருக்கணுமேனு எனக்கு பயமா இருக்கு என்று ரஞ்சனா டென்ஷன் ஆனாள். ரஞ்சனா ரிலாக்ஸ், எதுக்கு இவ்ளோ டென்ஷன்? குழந்தைங்கன்னா அப்படிதான், உடம்புக்கு எதுவும் வராது, கவலைப்படாதீங்க என்று மனைவியை சமாதானம் செய்தவன், அம்மா திட்டியதும் கண்களில் கண்ணீர் பெருக உதட்டை பிதுக்கியபடி இருந்த மகளை பார்த்துவிட்டு ஒரு உணவகம் முன் காரை ஓரம் கட்டி நிறுத்தி அவளை தூக்கி மடியில் அமர்த்தி கொண்டான். பாப்ஸுக்கு இப்ப என்ன வேணும்? பீச் தானே, நாம திரும்ப இன்னொரு நாள் போலாம். பாப்ஸ் நாளைக்கு ஸ்கூல் போனோம்ல, நீ நாளைக்கு ஸ்கூல் போகலன்னா உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் தேடுவாங்க தானே என்று கேட்க, ம் ஆமா என்று வேகமாக தலையை அசைத்தாள் குழந்தை. திரும்ப பீச் போவோம் தானப்பா என்று கண்களை உயர்த்தி தந்தையின் முகம் பார்த்து எதிர்பார்ப்புடன் கேட்டாள். கட்டாயம் போவோண்டா பாப்ஸ் என்றவன் கைக்குட்டையை எடுத்து அவளின் கண்ணீரை துடைத்து விட்டான். இப்ப பாப்ஸுக்கு என்ன வேணும்னு சொல்லு, பால் குடிக்கலாமா என்று கடையை காட்டி கேட்டான். அப்படியே ஒரு சாக்லேட் என்று அம்மாவிற்கு கேட்கக்கூடாது என்று அவனின் காதருகில் ரகசியமாக சொல்ல, ஓகே ஓகே வாங்கி தரேன் என்று அவனும் அவளுடன் ரகசிய உடன்படிக்கையை போட்டான். உங்க ரகசியம்லாம் கேக்குது என்று ரஞ்சனா மிரட்டலாக சொல்ல, என்று தந்தையும் மகளும் வாயில் விரலை வைத்து சொல்லி இருவருமே சிரித்து விட்டனர். இறங்குங்க ரஞ்சனா, காஃபி குடிச்சிட்டு வருவோம் என்று அவர்களை அழைத்து கொண்டு கடைக்குள் போனான். பிள்ளைகளை பாலை குடிக்க வைத்து பெரியவர்கள் காஃபி குடித்து கிளம்ப அரை மணி நேரமானது. மறுநாள் வேலைக்கும் பள்ளிக்கும் செல்ல வேண்டும் என ரிசார்ட்டில் மதிய உணவை முடித்துக்கொண்டு சென்னையை நோக்கி கிளம்பியிருந்தனர். இரவானால் சென்னை போக்குவரத்து நெரிசலில் மாட்டிக்கொள்ள நேரிடும் என்று மாலை வரை காத்திருக்காமல் கிளம்ப, அன்று மாலையும் கடலில் விளையாடலாம் என்று நினைத்திருந்த ஹரிணிக்கு ஏமாற்றம்தான். பிரதாபன் பேசி அவளை ஒரு வழியாக சமாதானம் செய்திருக்க, அதன் பிறகு செல்லும் வழியாவும் அவனுடன் சலசலவென்று பேசிக்கொண்டே வந்தாள் ஹரிணி. கொஞ்ச நேரம் உன் வாய்க்கு ரெஸ்ட் தான் கூட ஹரிமா என்று ரஞ்சனா அலுத்துக் கொள்ளும் அளவில்தான் அவளின் பேச்சு இருந்தது. பேசட்டும் ரஞ்சனா, வரும்போது வெறுமையா தனியா வந்ததுக்கும் பாப்ஸ் என்கிட்ட பேசிக்கிட்டே வர்றதுக்கும் உள்ள வித்தியாசத்தை நினைச்சு பாக்குறேன். வெறுமை என்னைக்குமே நம்ம வாழ்க்கைய முழுமையாக்காதுன்னு சொல்ற மாதிரி இந்த சூழ்நிலைய நிறைவா உணர்றேன் என்றான் ஆத்மார்த்தமாக. அவனின் பேச்சு ஒவ்வொன்றையும் இந்த குடும்ப சூழலில் அவன் எவ்வளவு எதிர்பார்க்கிறான் என்பதை ரஞ்சனாவிற்கு எடுத்து சொல்லிக்கொண்டே இருந்தது. முதல் நாள் மாலை இருவருக்கும் நடந்த பேச்சுவார்த்தைக்கு பின் இன்னும் அவர்கள் தனிப்பட்ட முறையில் பேசிக்கொள்ளவில்லை. பேசிக்கொள்ளும் சந்தர்ப்பமும் அமையவில்லை. என் எதிர்பார்ப்பு என்ன என்று சொல்லிவிட்டேன், இனி நீதான் பதில் சொல்ல வேண்டும் என்பது போல பிரதாபன் அதை பற்றிய பேச்சையே தவிர்த்தான். ரஞ்சனாவிற்கோ என்ன முடிவெடுப்பது என்றே தெரியவில்லை. தன் பிள்ளைகளின் தகப்பனாக அவனை ஏற்றுக்கொள்ள முடிந்த அவளால் தன் கணவனாக, அதிலும் தன் மீது முழு உரிமை உள்ள கணவனாக அவனை ஏற்றுக்கொள்ள மனம் ஏனோ உடனே ஒப்புக்கொள்ளவில்லை. இடரலாய் ஒரு தடங்கல் அவளுள். பிள்ளைகளின் தேவைகளை கவனித்து மெல்ல ஊர் வந்து சேர இரவு 7 மணி ஆகியிருந்தது. வீடு வந்து சேர்ந்ததும் ரஞ்சனா கதவை திறக்கும் முன் திரும்பி கணவனை பார்க்க அவன் ஏதோ சொல்ல வருவது போல் இருந்தது. தான் அழைத்தால்தான் வருவானோ என்று நினைத்தவள் உள்ள வாங்க என்று சொல்லி கதவை திறந்து விட்டாள். இல்ல ரஞ்சனா, நான் என்று அவன் தயங்க, இன்னும் என் மேல கோவமாதான் இருக்கீங்களா என்று கேட்டாள். சேச்சே, அப்படியெல்லாம் இல்ல. அப்புறம் ஏன் தயக்கம்? அவள் புரியாமல் கேட்க, பதில் சொல்ல வந்த பிரதாபன் பிள்ளைகள் இருவரும் தங்களையே பார்ப்பதை கவனித்துவிட்டு, நீங்க முதல்ல உள்ள போங்க ரஞ்சனா, நாம அப்புறம் பேசுவோம் என்றான். அப்பா, நீங்களும் உள்ள வாங்க. ஹரிணி அவன் கையை பிடித்து இழுக்க, வரேண்டா பாப்ஸ், வீட்டுக்கு போய் ட்ரெஸ்ஸை மாத்திக்கிட்டு வரேன் என்று அவள் கன்னத்தை தட்டிவிட்டு அவனின் வீட்டு கதவை திறந்து உள்ளே சென்று விட்டான். மகளிடம் சொன்னது போல உடையை மாற்றிவிட்டு வருவானோ என்று நினைத்த ரஞ்சனாவும் உள்ளே சென்று குழந்தைகளின் கை கால் கழுவி வேறு உடையை மாற்றிவிட்டு தானும் மாற்றிக்கொண்டாள். அதற்கு அரை மணி நேரமாகியிருக்க அவ்வளவு நேரம் கடந்த பிறகும் பிரதாபன் வந்து சேரவில்லை. அதற்கு பதில் அவனிடமிருந்து போன் தான் வந்தது.
வீட்டுக்கு வர வேண்டியதுதானே, எதுக்கு ஃபோன் என்று யோசித்துக் கொண்டே அழைப்பை ஏற்றாள். ரஞ்சனா, நைட்டுக்கு சாப்பாடு எதுவும் செய்யாதீங்க, நான் ஆர்டர் பண்றேன். உங்களுக்கும் பிள்ளைங்களுக்கும் என்ன வாங்கட்டும் என்று கேட்டான். அத இங்க நேரா வந்து கேட்க மாட்டீங்களா? எதுக்கு ஃபோனு? அப்போ என் மேல உங்களுக்கு இன்னும் கோபம் போகலையா? நான் அன்னைக்கு அப்படி பேசினது தப்பு தான், அதுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். நீங்க இப்படி பண்றது எனக்கு கில்ட்டியா ஃபீல் பண்ண வைக்குது என்ற ரஞ்சனாவின் குரல் லேசாக கரகரத்தது. ரிலாக்ஸ் ரஞ்சனா, இப்ப எதுக்கு இவ்ளோ இமோஷனல் ஆகுறீங்க? பிள்ளைங்க எங்க? உங்களை இப்படி பார்த்தா அவங்க பயந்துட போறாங்க என்றான். அவங்க என் பக்கத்துல இல்ல, நீங்க பேச்ச மாத்தாதீங்க என்றபோது ரஞ்சனாவிடம் உரிமையான கோபம் துளிர்த்ததை அவளே உணரவில்லை. அதை உணர்ந்தவன் போல் பிரதாபன் அங்கே தனக்குள் சிரித்துக் கொண்டதையும் அவள் உணரவே இல்லை. நீங்க நம்ம கல்யாணத்தை பத்தி பேசின விஷயம் நீங்க என்னை தேடி வந்தபோதே முடிஞ்சிருச்சு ரஞ்சனா. இனி நம்ம பந்தம் பிரிக்க முடியாத பந்தம்னு இப்போ உங்களுக்கே புரிஞ்சிருக்கணும். இனி அதை பத்தி பேசி பேச்சையும் வளர்க்க நான் விரும்பல. அதுக்கு நீங்க மன்னிப்பு கேட்க வேண்டியதும் இல்லை. இப்படி சொல்றவர் அப்புறம் ஏன் வீட்டுக்கு வர மாட்டேங்கிறீங்க என்று குறுக்கிட்டு கேட்டாள். பழைய விஷயம் முடிஞ்சது, ஆனா நமக்குள்ள புது விஷயத்துக்கான என்னோட ஆசைய பத்தி உங்ககிட்ட சொன்னேனே, ஆனா அதுக்கான பதில் உங்க பக்கத்துல இருந்து வராத போது நாம ரெண்டு பேரும் ஒரே இடத்துல இருக்கிறது சரி வராது ரஞ்சனா என்றான் ஆழ்ந்த குரலில். ரஞ்சனாவிற்கு என்ன பதில் சொல்வதென்றே சட்டென்று புரியவில்லை. பிள்ளைங்களுக்காக கூட வரமாட்டீங்களா? அவங்க கேட்டா நான் என்ன சொல்றது என்று கேட்டான். அவங்க என்ன கேட்கும் நேரம் என் வீட்டுல கொண்டு வந்து விடுங்க என்றான் இலகுவாக. அப்படி என்ன பிடிவாதம் உங்களுக்கு? குரல் உயர கேட்டாள். காம் டவுன் ரஞ்சனா, நீங்க என்ன பிள்ளைங்களுக்கு தகப்பனா மட்டும் வர சொல்றீங்க. நான் உங்க ஹஸ்பண்டா வர ஆசைப்படுறேன் ரஞ்சனா. ஹஸ்பண்ட் உறவு இல்லாம தகப்பன் உறவு மட்டும் எப்படி சாத்தியமாகும் ரஞ்சனா என்று கேட்டவனுக்கு பதில் சொல்ல முடியாமல் உதட்டை பற்களால் அழுந்த கடித்து கொண்டாள். பிள்ளைகளுக்காக அவன் வருவான் என்ற நற்பாசை அவளுக்கு இருந்தது. அதையும் உடை தெரிந்தான் அவளின் கணவன். ரஞ்சனா, அவள் அமைதி பொறுக்காமல் அவன் குரல் கொடுக்க, நீங்க ரொம்ப அவசரப்படுறீங்க என்றாள் குறையாக. அவசியத்துக்கு அவசரப்படுறது தப்பில்லை ரஞ்சனா என்றவன் குரல் அழுத்தமாக தன் காதுகளை தீண்டிய போது தன்னையும் அறியாமல் உடல் சிலிர்த்தாள் ரஞ்சனா. அப்படி என்ன அவசியம் என்று கேட்க தோன்றினாலும் அவளின் நா ஒத்துழைக்கவில்லை. ஏதேதோ கற்பனை செய்து அவளின் நெஞ்சம் திக் திக் என்று அதிர்ந்தது. நான் சாப்பாடு ஆர்டர் பண்றேன் ரஞ்சனா, பிள்ளைங்களுக்கு பசிக்கும், நேரமாச்சு. அவளின் அமைதி கண்டு அதற்கு மேல் பேச்சை வளர்க்காமல் தொடர்பை துண்டித்தான்.
அப்பா வைத்து விட்டானே என்று நிம்மதியும் கொள்ள முடியாமல் அவனின் பேச்சிற்கு முழுமையான அர்த்தம் என்ன என்றும் புரியாமல் குழம்பி நின்றாள் ரஞ்சனா. அப்பா ஏன் இன்னும் வீட்டுக்கு வரல? அப்பா நம்ம எல்லாரையும் விட்டுட்டு திரும்ப ஊருக்கு போயிருவாராமா என்று கேட்டு யோசனையில் இருந்த அன்னையின் கவனத்தை கலைத்தாள் ஹரிணி. இல்லடா பாப்ஸ். ஹை, நான் உனக்கு பாப்ஸாமா என்று கேட்டபடி மகள் துள்ளி குதித்த போதுதான் தான் என்ன சொன்னோம் என்பதை ரஞ்சனாவின் புத்தியில் உரைக்க கணவனின் தாக்கம் எந்த அளவு தன்னுள் ஆழமாக பதிந்துள்ளது என்பதை அக்கணம் கனமாக உணர்ந்தாள் அவள். அவளின் மனமோ அவளுக்கு எதிராய் செயல்படுவது போல் தோன்ற முழு குழப்பத்தில் ஆழ்ந்து போனாள் ரஞ்சனா. சிறிது நேரத்தில் உணவு வந்துவிடும் என்று மீண்டும் பிரதாபன் அழைத்து சொன்னபோது மௌனமாக கேட்டுக்கொண்டாள். உணவும் வந்துவிட கதவை திறந்து வாங்கியவள் எதிர் வீட்டை பார்த்தாள். அவளின் பின்னால் இருந்து எட்டி பார்த்த ஹரிணி, அப்பா வீட்ல இல்லையாமா என்று மூடியிருந்த கதவை பார்த்து கேட்டாள். ஒரு நொடி யோசித்த ரஞ்சனா, இருக்காரு, நீ போய் அவரை சாப்பிட கூட்டிட்டு வா என்றதும் ஹரிணி குடுகுடுவென்று ஓடிச் சென்று கதவை தட்டினாள். உடனே கதவு திறக்கப்பட, அப்பா சாப்பிட வாங்க, அம்மா கூப்பிட்டாங்க என்றதும் மனைவியின் முகம் கண்டவன் மீண்டும் குழந்தையின் புறம் திரும்பி, அப்பாக்கு தனியா வாங்கிட்டேன் பாப்ஸ், நீங்க போய் சாப்பிடுங்க என்றான். சட்டென்று சுருங்கியது ரஞ்சனாவின் முகம். வேண்டுமென்றே செய்கிறான் என்றே கோபமும் வந்தது. பலமுறை வீட்டிற்கு வா என்று சொல்லி அழைத்தாகிவிட்டது. இதற்கு மேல் அவள் என்ன செய்ய வேண்டும் என்று எதிர்பார்க்கிறான்? அவளுக்கும் அவகாசம் கொடுக்க வேண்டும் அல்லவா என்றும் தோன்ற கணவனை கோபத்துடன் பார்த்தாள். அவனோ அவள் முகம் பார்த்து பளிச்சென்று சிரித்தான். சிரிப்ப பாரு என்று கழுத்தை திருப்பிக் கொண்டாள். அவனின் சிரிப்பு இன்னும் கூடியதை தவிர சற்றும் குறையவில்லை. அப்பா வாங்கப்பா, நம்ம சேர்ந்து சாப்பிடலாம். அன்னை தந்தைக்குள் நடக்கும் கண்ணாமூச்சி ஆட்டமறியாமல் அழைத்தாள் மகள். நீங்க வேணும்னா இங்க வாங்கடா, சேர்ந்து சாப்பிடுவோம் என்றவன் புருவம் வருவாயா என்பது போல் உயர்ந்து மனைவியிடம் கேள்வி கேட்டது. என் வீட்டுக்கு அவர் வர மாட்டாராமா, அவர் வீட்டுக்கு மட்டும் நான் போகணுமா என்ற செல்ல கோபம் துளிர்த்தது ரஞ்சனாவிற்கு. ஹரிமா வா, நாம சாப்பிட போலாம் என்று கணவனை வெட்டும் பார்வை பார்த்து கொண்டே அழைத்தாள். அதெல்லாம் இல்ல, நாம தான் அப்பா வீட்டுக்கு போறோம், சாப்பாடு எடுத்துட்டு வாமா என்ற ஹரிணி குடுகுடுவென்று தந்தையின் வீட்டிற்குள் ஓடிவிட்டாள். ரஞ்சனாவின் அழைப்பு எல்லாம் அவள் காதில் ஏறவே இல்லை. வீட்டிற்குள் இருந்து ஓடி வந்த பரத்தும் பாப்பா நானும் நானும் என்று குடுகுடுவென்று பிரதாபனிடம் ஓட, வாடா கண்ணா என்று தூக்கிக் கொண்டவன் ரஞ்சனாவை பார்த்து குறும்பாக சிரித்து, உங்க புருஷன் வீட்டுக்கு வாங்க மேடம் என்று அழைத்தான்.
அந்த வார்த்தைகள் ஜில் என்று அவளின் நெஞ்சத்தை உறைய வைத்தன. உதட்டை தடுமாற்றத்துடன் கடித்தபடி ரஞ்சனா அப்படியே நிற்க, முதல் நாள் மாலையில் போல் தன் வலது கையை ஏந்தலாக அவளின் முன் நீட்டினான். ஏனோ இப்பொழுது ரஞ்சனாவிற்கு தயங்கிக் கொண்டு நிற்க தோன்றவில்லை. கணவனின் கையை மெல்ல பற்றிக் கொண்டாள். பிரதாபனின் முகத்தில் மகிழ்ச்சியின் பிரவாகம். இப்போதும் தனக்கு ஏமாற்றத்தை தந்துவிடுவாளோ என்றுதான் நினைத்தான். ஆனால் மனைவி தன் கையை பற்றுவாள் என்று எதிர்பார்க்கவே இல்லை. அவனுக்கு அவ்வளவு மகிழ்ச்சியாக இருந்தது. தன் மகிழ்ச்சியை காட்டும் விதமாக அவளின் கையை அழுத்தி பிடித்தான். அப்போதுதான் ரஞ்சனாவிற்கே தன் செய்கை முழுமையாக உரைத்தது போலும். அவளின் விரல்கள் நடுங்க ஆரம்பிக்க அதை உணர்ந்தவனும் ஆறுதலாக அழுத்தி பிடித்து வீட்டிற்குள் அழைத்து போனான். தன் கையில் இருந்த பரத்தை சாப்பாடு மேஜையின் மீது அமர வைத்துவிட்டு பிறகுதான் மனைவியின் கையை விட்டான். சாப்பாடு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு ரஞ்சனா, நான் போய் அந்த வீட்டு கதவை மூடிட்டு வந்துடுறேன் என்று சொல்லி சென்றான். அவளும் சமையல் அறைக்குள் சென்று தட்டு கிண்ணம் எல்லாம் எடுத்து வந்து டேபிளில் வைத்து பார்சலை பிரித்து அதில் எடுத்து வைக்க ஆரம்பித்தாள். அம்மா, அப்பா எனக்கு பிடிச்ச மசால் தோசையை வாங்கியிருக்காங்க என்று ஹரிணி தோசையை கண்டதும் சப்பு கொட்ட ரஞ்சனா மற்ற உணவுகளையும் பிரித்து உதடு விரித்து சிரித்தாள். ரஞ்சனா இரவில் இட்லிதான் உண்பாள் என்பதால் அவளுக்கு இட்லி வாங்கியிருந்தான். மகனும் இட்லி என்றால் விரைவில் உண்பான் என்று அதையே வாங்கியிருந்தான். பிரதாபனுக்கு பிளேன் தோசை என்று வாங்கியிருக்க அனைத்தையும் பிரித்து தட்டில் எடுத்து வைத்தவள் முதலில் மகளுக்கு தோசை, ஓரமாக சட்னி சாம்பாரை ஊற்றினாள். அடுத்து கணவனுக்கு எடுத்து வைத்துவிட்டு மகனுக்கு முதலில் ஊட்டி விடுவோம் என்று நினைத்து சட்னியில் லேசாக தொட்டு எடுத்தாள். நாம சாப்பிட்டுக்கிட்டே அவனுக்கும் ஊட்டி விடுவோம், நீயும் சாப்பிட உட்கார் ரஞ்சனா என்றபடி சாப்பிட அமர்ந்தான் பிரதாபன். அப்பொழுதுதான் அவன் தன்னை ஒருமையில் அழைப்பதை உணர்ந்து ரஞ்சனா கண்களை விரிக்க, என்ன என்பது போல் புருவத்தை உயர்த்தியவன் அவளின் புறம் லேசாக சாய்ந்து, என்னை தேடி நீ புதுச்சேரி வரும்போதே சார விட்டுட்டு வந்ததானே, அதே மாதிரி நீ என் கையை பிடிச்சு வீட்டுக்குள்ள வந்ததும் நான் வாங்க போங்கவை விட்டுட்டேன். இனி உனக்கு ஒரு செல்ல பேர் யோசிக்கணும், அத பிள்ளைங்க தூங்கினதுக்கப்புறம் பார்க்கலாம் என்றவாறு கண்களை சிமிட்டினான். விதிவிதிர்த்து போனாள் ரஞ்சனா. பிள்ளைகள் உறங்கிய பிறகா என்று அவள் கண்களை பெரிதாக விரிக்க அவளின் பயத்தை பார்த்து பிரதாபன் வாய்விட்டே சிரித்து விட்டான். எதுக்குப்பா சிரிச்சீங்க என்று ஹரிணி ஆர்வமாக கேட்க சட்டென்று நிறுத்தி, ஒன்னுலடா பாப்ஸ், உனக்கு மசால் தோசை பிடிச்சிருக்கா? டேஸ்ட் எப்படி இருக்கு என்று பேச்சை மாற்றினான். ரொம்ப யம்மி யம்மிப்பா என்று மசாலாவோடு சேர்த்து தோசையை பிட்டு வாயில் வைத்து சப்பு கொட்டி காட்டினாள். ரஞ்சனா இன்னும் அப்படியே இருக்க அவளின் முழங்கையை இடித்து, சாப்பிடுமா, நேரமாகுது, தூங்க போக வேண்டாமா என்று வந்த சிரிப்பை உதட்டின் ஓரம் அடக்கியபடி சொன்னான். அவனை ஒரு மாதிரியாக பார்த்துவிட்டு ரஞ்சனா மகனுக்கு ஊட்டி விட்டுக்கொண்டே சாப்பிட ஆரம்பித்தாள். அதன்பின் ஹரிணியும் பிரதாபனுமாக ஏதேதோ பேசிக்கொண்டே இருந்தனர். சாப்பிட்டுக் கொண்டிருக்கும் போதே பரத் உறங்கி வழிய, இதை மட்டுமாவது சாப்பிடு பரத் கண்ணா என்று மகனுடன் போராடிக் கொண்டிருந்தாள் ரஞ்சனா. அவர்களை பார்த்துவிட்டு விரைந்து சாப்பிட்டு எழுந்த பிரதாபன், நீ சாப்பிடு ரஞ்சனா, அவனை விடு போதும், அலைச்சல்ல தூக்கம் வந்திருக்கும், அவன் தூங்கட்டும் என்று மகனை தூக்கிச் சென்று வாயை கழுவிவிட்டு தண்ணீர் குடிக்க வைத்து தன் தோளில் போட்டு தட்டி கொடுத்தான். அவன் சரியா சாப்பிடவே இல்லை என்று ரஞ்சனா கவலைப்பட, நடுவுல முழிச்சு பசிக்குதுன்னு சொன்னா பால் காய்ச்சி கொடுத்துக்கலாம், கவலைப்படாத என்று சமாதானம் சொன்னான். பரத்தும் உடனே உறங்கிவிட அவனை தோளில் போட்டுக்கொண்டே நடந்து கொண்டிருந்தான். அவனை சோஃபால படுக்க வைங்க, வீட்டுக்கு போகும்போது தூக்கிக்கிறேன் என்று ரஞ்சனா சொன்னதை கேட்கவில்லை. அலுப்புடன் பெருமூச்சு விட்டு சாப்பிட்டதை எல்லாம் எடுத்து ஒதுங்க வைத்து பாத்திரங்களை அப்படியே கழுவிவிட்டு ரஞ்சனா வந்து பார்த்தபொழுது கணவன், மகள், மகன் யாருமே வரவேற்பறையில் இருக்கவில்லை. படுக்கை அறையிலிருந்து பேச்சு சத்தம் வந்தது. வாயில் அருகில் இருந்து எட்டி பார்க்க சுவர் ஓரமாக பரத் படுத்து உறங்கியிருக்க அவன் அருகில் ஹரிணி படுத்திருந்தாள். அதிலும் அந்த பக்கம் படுத்திருந்த பிரதாபன் மீது காலையும் கையையும் போட்டு அவன் சொன்ன கதைக்கு கொட்டி கொண்டிருந்தாள். இதென்ன பிள்ளைங்களை இங்க படுக்க வச்சிட்டாரு என்ற விதிர்ப்புடன், ஹரிமா வா நம்ம வீட்டுக்கு போலாம் என்று அங்கிருந்தே குரல் கொடுத்தாள். சட்டென்று கதை சொல்லுதல் நின்றுவிட மனைவியின் பக்கம் பார்வையை திருப்பிய பிரதாபன், அப்போ இது யார் வீடா என்று கேட்டான். இப்படி கேட்டால் அவள் என்ன சொல்வாள்? இல்ல அங்க என்று அவள் திணற, அம்மா இன்னைக்கு நாம அப்பா வீட்டில தான் தூங்க போறோம் என்று உற்சாகமாக சொன்னாள் ஹரிணி. என்ன என்று ரஞ்சனா அதிர, ஆமா இன்னைக்கு எல்லாரும் இங்கதான், அதோ உனக்கு கூட அங்க பெட்டை விரிச்சிட்டேன் என்று தரையில் விரித்திருந்த ஒரு படுக்கையை காட்டினான். ரஞ்சனா நிச்சயமாக இதை எதிர்பார்க்கவே இல்லை. என்ன இது என்பது போல் கணவனை முறைத்தாள். வந்து படு ரஞ்சனா, வெறுமையா இருந்த வீடு இப்பதான் நிறைவா இருக்கு. நானும் என்றான் ஆழ்ந்த குரலில். அந்த குரல் எப்போதும் போல இப்பொழுதும் ரஞ்சனாவை ஏதோ செய்தது. அந்த குரல் கொஞ்சம் கொஞ்சமாக தன்னை மாற்றுவதாகவும் உணர்ந்தாள். 2 நாட்களுக்கு முன் இருந்த அவளின் மனநிலை என்ன, இப்பொழுது இருப்பது என்ன? நிஜமாகவே அவன் குரலுக்கு கட்டுப்படும் தான் தானாக தான் இருக்கிறோமா என்ற சந்தேகமே அவளுக்கு வந்துவிட்டது. அமைதியாக சென்று சோஃபாவில் அமர்ந்து விட்டாள்.
வீட்டின் கதவு திறக்கப்படும் சத்தம் கேட்காததால் அவள் இன்னும் உள்ளேதான் இருக்கிறாள் என்பதை புரிந்து கொண்ட பிரதாபன் கவலைப்படாமல் கதை சொல்லி மகளை தூங்க வைக்கும் வேலையில் இறங்கினான். பயண அலுப்பில் ஹரிணியும் விரைவாக உறங்கிவிட அவளுக்கு போர்த்திவிட்டு எழுந்து வெளியே வந்து சோஃபாவில் தலையில் கையை வைத்து அமர்ந்திருந்த மனைவியின் அருகில் வந்து அமர்ந்தான். அவளின் கையை எடுத்துவிட்டு அவள் தலையை தன் தோளில் சாய்த்து கொண்டான் பிரதாபன். என்ன இது? ரஞ்சனா பயந்து எழ முயல அதற்கு இடம் கொடுக்காமல் மீண்டும் அவள் தலையை தன் தோள் மீது சாய்த்து, அப்படியே இரு ரஞ்சுமா என்றான் மென்மையாக. மீண்டும் அவளை தாக்கிய குரல். அந்த குரல் அவளை கட்டுப்பட சொல்லி ஊந்தி தள்ளியது. ஆனாலும் மனதில் ஒரு மூலையில் இன்னும் ஒரு விலகல். ஏன் இப்படி அவசரப்படுறீங்க? நான் நான் என்று ரஞ்சனா திணறி தடுமாற, அவசியத்துக்கு அவசரப்படலாம், தப்பில்ல ரஞ்சுமா என்று அவளின் காதின் ஓரம் மெல்ல மொழிந்தான் பிரதாபன்.